அரங்கரும் அடியேனும். ஓம் அகதிஷாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் புல்லறிவாண்மை. அருமறை சோறும் அறிவிலான் செய்யும் பெருமிறை தானே தனக்கு. தனக்கு உதவி பயக்கும் சிறந்த அறத்தையும் நெறிகளையும் ரகசியமாக உண்மை மொழிகளை உதாசீனமாக சொல்லிவிடுவதே தனக்குத்தானே கேடு விளைவித்து கொண்டதற்கு சமமாகும். எதை மறைப்பது எதனை சொல்வது என்ற ரகசியத்தை அறிந்தவன் எதிலும் வெற்றி பெறுவான் என்ற ஆறுமுக பெருமானே. குரு பூர்ணிமா தினத்தன்று அகத்திய பெருமானே தங்களின் அருள் பெறுவதிலும் ஆணி பௌர்ணமி வெள்ளிக்கிழமையோடு கூடிய சுபதினத்தில் தங்களின் தரிசனமும் உபதேசமும் குரு அருளோடு இணைய வைத்துவிடும் நிச்சயம் ஐயனே. முருகா, குருவை வணங்குவதால் சகலவித செல்வமும் மட்டுமின்றி ஞானமும் உண்டாகும் அப்பனே. அதிலும் இன்றைய தினத்தில் ஞானிகள், மகான்கள், சித்தர்களின் ஜீவ சமாதிக்கு சென்று வழிபடுதல் வாழ்வில் துன்பங்கள் அகலும், இன்பம் பெருகுவதோடு அறிவு தெளிவும் உண்டாகும். மேலும் கைமேல் பலன்களை கிடைக்க வேண்டும் என்று எண்ணுபவர்கள் இன்று அன்னதானம் செய்து புண்ணியத்தை பெற்றுக்கொள்ளலாம். இன்றைய தினத்தில் குருவின் திருநாமத்தை உச்சரிப்பது மனபலத்தையும் வைராகியத்தையும் உண்டாக்கும். ஒருவனது வாழ்வை குருவருள் நிச்சயம் மாற்றும். எத்தனை கற்றறிந்தவர்களாக இருந்தாலும் புகழ் பெற்றவர்களாக இருந்தாலும் சரி, சிறந்த வழிகாட்டுதல் என்பது ஒவ்வொருவருக்கும் மிக அவசியம். அதற்கு குரு மிக அவசியம். ஆமாம் ஐயனே, குருவின் பெருமையையும் தேவையையும் மேன்மையையும் உணர்வது பெறுவது எத்தகைய முக்கியம் என உணர முடிகிறது எங்களால். உலகிலே அறநெறிகளை பெருக்கி அன்பும் பண்பும் கொண்ட மனித குல உருவாக உறுதியுற குருவாக இருந்து அருள் செய்யும் அருளாளர்கள் உண்டு. அவர்களது ஆசி நிலையானது. குரு பூர்ணிமா என்பது யாது ஐயனே? குருவிற்கு நன்றி செலுத்தும் நாள். குருவின் முன்பு எப்படி இருந்து விடுவது நல்லது? குழந்தை போல இருக்க வேண்டும். ஏனெனில் குழந்தைகள் நாளைக்காக கவலைப்படாது, தனக்கென திட்டம் தீட்டுவது கிடையாது, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேச தெரியாது, எதற்கும் ஆசைப்படாது, ஆதாயம் தேடாது, எதிர்பார்ப்பு வைக்காது, முக்கியமாக இருமாப்பு கொள்ளாது. அதாவது மறக்கும் குணமும் மன்னிக்கும் குணமும் இயல்பாகவே இருக்கும் குழந்தைகளுக்கு. இதையே மகான்கள் பற்றற்ற நிலை என்பார்கள். குருவிற்கு பிடித்த குணம் எது? அதிகமான சகிப்புத்தன்மை, உயர்ந்த கருணையை கடமையிலும் காட்டுதல், பணிவான உண்மையான தொண்டு உள்ளம். இறைவனே நேரில் வந்தாலும் குருவிற்கு செய்யும் சேவையிலும் தொண்டு செய்வதிலிருந்தும் சற்றும் விலகக்கூடாது.
எம் குருநாதன் எம்மை மன்னிப்பார் என்று பயப்படாமல் மறந்தும் தவறாக செயல்பட வேண்டாம். தவறுகளை தவிர்த்து விடுங்கள், உங்கள் தவிப்புகளை தகர்த்து விடுவார். குருவின் உயிர் மகிழும்படி உள்ளம் நெகிழும்படி வாழவும் குருவுக்கெல்லாம் குருவாக விளங்கும் அகத்திய மாமுனிவரே தங்களது பேரருளை வாரி வழங்க வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகின்றோம், போற்றி வணங்குகின்றோம். அறத்தை பேணி காப்போம், குருவின் துணையோடு வாழ்வோம். குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.